السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல் குர்ஆனின் இரண்டாவது அத்தியாயமாகிய சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை இந்த வகுப்பிலே தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் இன்றைய வகுப்பில் 118, 119 ஆகிய வசனங்களுக்கான விளக்கங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். 118வது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறான், وَقَالَ الَّذِينَ لَا يَعْلَمُونَ لَوْلَا يُكَلِّمُنَا اللَّهُ أَوْ تَأْتِينَا آيَةٌ. அறியாதவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் எங்களுடன் நேரடியாக பேச வேண்டாமா, அல்லது ஏதாவது ஒரு அத்தாட்சி எங்களுக்கு வர வேண்டாமா என்று அவர்கள் கூறுகிறார்கள். கதாலிக கால அல்லதீன மின் கப்லிஹிம் மிஸ்ல கௌலிஹிம். இவர்கள் கூறுவது போலதான் இவர்களுக்கு முன்னால் இருந்தவர்களும் கூறினார்கள். தஷாபஹத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் ஒன்றுபட்டு விட்டன. அதாவது அவர்களுடைய உள்ளங்களுக்கு இடையில் ஒரு ஒருமைப்பாடு வந்துவிட்டது. அது பையன்னல் ஆயாதி லி கௌமி யூகினூன். உறுதியாக நம்பக்கூடிய மக்களுக்கு நாம் நமது வசனங்களை நிச்சயமாக தெளிவுபடுத்தியுள்ளோம் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, வகால அல்லதீன லா யஅலமூன், அறியாதவர்கள் சொன்னார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்வது அரபிகளிலே காணப்பட்ட முஷ்ரிக்குகளை என்று தஃசீராசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஏனென்றால் யூத கிறிஸ்தவர்களிடம் இருந்த வேதம் பற்றிய அறிவு அவர்களிடம் இருக்கவில்லை. அந்த நிலையில்தான் அவர்கள் இந்த வார்த்தையை கூறுகிறார்கள். லவ்லா யுகல்லிமுன் அல்லாஹ், அல்லாஹ் எங்களோடு பேச மாட்டானா, அல்லது அல்லாஹ்விடமிருந்து எங்களுக்கு ஒரு முஅஜிஸத் இறங்காதா என்று அவர்கள் கேட்கிறார்கள். இந்த கேள்வி நமக்கு மிக முக்கியமாக சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், லவ்லா யுகல்லிமுன் அல்லாஹ், அல்லாஹ் நம்முடன் பேச மாட்டானா என்று அவர்கள் கேட்டதிலிருந்து அல்லாஹ் பேசக்கூடியவன் என்கிற ஒரு மிக முக்கியமான சிஃபத்தை அவர்கள் புரிந்திருந்தார்கள் என்று தஃசீராசிரியர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள்.
அல்லாஹுக்கு கலாம் என்கிற ஒரு சிஃபத் இருக்கிறது. அல்லாஹு தஆலா அவன் விரும்பியபடி விரும்பிய நேரத்தில் பேசுவான். விரும்பியபடி விரும்பிய நேரத்தில் அல்லாஹ் பேசுவான் என்பது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தினுடைய நிலைப்பாடாகும். அல்லாஹுடைய பேச்சு என்பது, கலாம் என்பது உண்மையான ஒன்றாகும், அதாவது யதார்த்தமானது. அல்லாஹுடைய கலாம் படைக்கப்பட்டது கிடையாது. இந்த இடத்திலே அல்லாஹுடைய அஸ்மா உல் ஹுஸ்னா என்று சொல்லக்கூடிய அழகிய திருநாமங்கள் விஷயத்திலும், அல்லாஹுடைய சிஃபாத் என்று சொல்லப்படக்கூடிய பண்புகள் விஷயத்திலும் சஹாபாக்களுடைய காலத்திற்கு பிறகு பல வழிகேடுகளும் குழப்பங்களும் ஏற்பட்ட வரலாறு இருக்கிறது. அதிலே மிக மோசமான முறையில் வழிகட்டு போனவர்கள் ஜஹ்மியாக்கள், முஅ்தஸிலாக்கள். அதற்கு பிறகு அஷாஇராக்கள், மாத்துருதியாக்களிடமும் இதிலே குறிப்பிடத்தக்க அளவு வழிகேடு காணப்பட்டது. முஅ்தஸிலாக்கள் அல்லாஹுடைய கலாம் என்பது அல்லாஹுடைய சிஃபத் அல்ல, அது ஒரு மஹ்லூக், படைக்கப்பட்டது என்று சொன்னார்கள். குறிப்பாக அல் குர்ஆன் மஹ்லூக், அல் குர்ஆன் என்பது அல்லாஹுடைய ஒரு படைப்பினம், படைக்கப்பட்ட ஒன்று என்று சொன்னார்கள். எனவேதான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தைச் சேர்ந்த உலமாக்கள், குறிப்பாக இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் இவர்களுக்கு எதிராக அந்த காலத்தில் மிக கடுமையாக புரட்சி செய்தார்கள். அப்படி செய்த நேரத்தில் அவர்கள் இமாம் அவர்களை கடுமையாக துன்புறுத்தியதாக வரலாறு நமக்கு சொல்கிறது. இது பற்றி இமாம் தஹபி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய சியரு அலாமின் நுபலா என்கிற புத்தகத்திலும் மிக விரிவாக விளக்கியிருப்பதை நம்ம பார்க்கிறோம். சுருக்கமாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கலாம் என்கிற ஒரு சிஃபத் இருக்கிறது. அந்த சிஃபத் அல்லாஹுக்கு ஒரு சிஃபா தாத்தியாவாகவும் சிஃபா ஃபிஅலியாவாகவும், அதாவது அல்லாஹுடைய தாத்தோடு தொடர்பான ஒரு பண்பாகவும் அல்லாஹுடைய செயலோடு தொடர்பான ஒரு பண்பாகவும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்கே ஒரு அற்புதமான விஷயம் என்னவென்றால், மக்காவிலே இருந்த அல்லது அரேபியாவில் இருந்த முஷ்ரிக்குகள் அல்லாஹ் பேசுவான் என்பதை நம்பியிருந்தார்கள் என்பதை அல்லாஹ் இங்கே நமக்கு உணர்த்துகிறான். வக்கால அல்லதீன லா யஅலமூன லவ்லா யுகல்லிமூன அல்லாஹ், அல்லாஹ் எங்களோடு பேச மாட்டானா என்று அவர்கள் கேட்டதிலிருந்து அல்லாஹுக்கு கலாம் என்கிற சிஃபத் இருக்கிறது என்ற ஒரு விஷயம் அவர்களுக்கு புரிந்திருந்திருக்கிறது என்று தஃப்சீர் ஆசிரியர்கள் சுட்டிக்காட்டுகிறார்.
இரண்டாவதாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் எங்களோடு பேச மாட்டானா அல்லது எங்களுக்கு ஒரு அத்தாட்சி அல்லாஹ்விடமிருந்து இறங்க மாட்டாதா, மோஜிசத் இறங்க மாட்டாதா என்று கேட்கிறார்கள். அல்லாஹுடைய பல்வேறு முஅஜிசத்துகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு காண்பித்தார்கள். காண்பித்த நிலையிலும் அவர்கள் இவ்வாறு ஒரு கேள்வி கேட்கிறார்கள் என்றால் இது விதண்டாவாதமாகவும் குதர்க்கத்தனமாகவும் கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வி என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இது பற்றி அல் குர்ஆனில் பல்வேறு இடங்களிலே அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். உதாரணமாக சூரத்துல் அன்ஆம் 124வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது, வைதா ஜாஅத்துஹும் ஆயத்துன், அல்லாஹ்விடமிருந்து ஒரு அத்தாட்சி அவர்களுக்கு வந்தால், காலு லன் நு'மின ஹத்தா நு'தா மிஸ்லமா ஊத்திய ருசுலுல்லாஹ், ஏற்கனவே வந்த ரசூல்மார்களுக்கு வந்தது போல கொடுக்கப்பட்டது போல எங்களுக்கும் வராதவரை நாங்கள் ஈமான் கொள்ளவே மாட்டோம் என்று சொன்னார்கள். அப்ப அத்தாட்சிகள் அவர்களுக்கு அழகாக காண்பிக்கப்பட்டிருக்கின்றன, இருந்தாலும் அவர்கள் நிராகரித்தார்கள் என்பது இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறார். அதே போல சூரத்துல் இஸ்ரா 90 முதல் 93 வரை உள்ள வசனங்களை நீங்கள் படித்து பார்த்தால் அல்லாஹு தஆலா அல்ஹம்துலில்லாஹ் பல்வேறு அத்தாட்சிகளை அவர்களுக்கு கொடுத்த போதிலும் அவர்கள் எங்களுக்கு பூமியிலிருந்து ஒரு ஊற்று பிறக்காதா அல்லது எங்களுக்கு ஒரு தோப்பு உண்டாகாதா, இப்படி பல்வேறு குதர்க்கமான கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என்பதை அல்லாஹு தாலா சுட்டி காட்டுகிறார். எனவே அவர்கள் கேட்கிற இந்த கேள்வி, அல்லாஹ் எங்களோடு பேச மாட்டானா அல்லது அல்லாஹ் எங்களுக்கு ஒரு அத்தாட்சி இறக்க மாட்டானா என்கிற கேள்வி வேண்டுமென்று குதர்க்கத்தனமாக கேட்கப்பட்டது என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். இப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இவ்வாறு இவர்கள் கேட்கிற போது இவர்களுக்கு உண்மையிலேயே இவர்களுடைய இந்த கேள்விகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் மிகப்பெரிய கவலையையும் சங்கடத்தையும் உண்டு பண்ணும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. எனவே அவர்களுக்கு ஆறுதல் கூறும் முகமாக அல்லாஹ் சொல்கிறான், கதாலிக காலல்லதீன மின் கப்லிஹிம் மிஸ்ல கௌலிஹிம், இவர்கள் சொல்வது போலதான் இதற்கு முன்னால் வந்தவர்களும் சொன்னார்கள் என்று அல்லாஹு தாலா இங்கே சொல்லி காட்டுகிறார். அதாவது ஏற்கனவே நபிமார்கள் வந்து அல்லாஹுவை பற்றி அறிமுகப்படுத்திய போது, ஈமானை அவர்களுக்கு சொன்ன போது அவர்கள் மறுதளித்து விதண்டாவாதமாகவும் குதர்க்கத்தனமாகவும் அந்த ரசூல்மார்களோடு பேசினார்கள்.
எனவே இது ஒரு புதிய ஸ்டைல் கிடையாது, நிராகரிப்பாளர்களுடைய வளமையான ஸ்டைல் தான் இது. எனவே நீங்கள் இதற்காக வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பது போன்று அல்லாஹு தஆலா இங்கே ஆறுதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் இந்த செய்தியை சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் இந்த வசனம் அருளப்படும் போது இது ஆறுதலாக இருந்தாலும், உலகம் அழியும் வரைக்கும் இந்த மார்க்க பணியில், தஅவா பணியில் ஈடுபடக்கூடிய அனைவருக்கும் இது ஒரு ஆறுதலாகும். இப்போ நாம் இந்த தஅவாவை செய்யும் போது நிறைய சவால்களை நாம் சந்திக்கிறோம். அந்த சவால்கள் சில நேரங்களில் நமக்கு மன உளைச்சல்களை உண்டு பண்ணலாம். சவால்கள் பல வடிவங்களில் வரும், அதிகார வர்க்கத்திலிருந்து வரும், அதுபோல மிக மோசமான வார்த்தைகளை கொண்டு வரும், அதுபோல பொருளாதார ரீதியான நெருக்கடிகளை ஏற்படுத்துவது மூலம் வரும். இப்படி பல்வேறு கோணங்களில் அந்த விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் சவால்களும் வரும். இதற்காக வேண்டி ஒரு முஃமின் நிலை குலைந்து விடவும் கூடாது, அவனுடைய பயணத்திலிருந்து அவன் பின்வாங்கி விடவும் கூடாது, உறுதியாக நிற்க வேண்டும். எனவேதான் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் இந்த செய்தியை சொல்லுகிறார். இவர்கள் இப்படி குதர்க்கத்தனமாக உங்களோடு பேசுகிறார்கள் என்பதற்காக நீங்கள் இது ஒரு புதிய வழிமுறை என்று நினைக்க வேண்டாம். உங்களுக்கு முன்னால் வந்தவர்கள் எல்லோரும் இதை சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் உறுதியாக நின்று அதை எதிர்கொண்டார்கள். அதுபோலதான் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமக்கு முன்னால் இருந்த நம்முடைய மூதாதையர்கள் இந்த சத்திய கொள்கையை சொல்லுகிற போது முஸ்லிம் அல்லாதவர்களிடமிருந்தும் எதிர்ப்பு வந்தது. இஸ்லாத்தை பிழையாக விளங்கி கொண்டு அல்லது வேண்டுமென்று இஸ்லாத்தின் கீர்த்தியை கெடுப்பதற்காக முஸ்லிம்கள் என்று அந்த பசுத்தோல் போர்த்திய புலிகள் என்பது போல இஸ்லாமிய சாயத்தை பூசிக்கொண்டு வந்த முனாஃபிக்குகளுடைய நிலைகளும் இருந்திருக்கின்றன. அந்த நேரங்களிலெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் மிக உறுதியாக நின்றிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாமும் இருக்க வேண்டும் என்கிற ஒரு மிக முக்கியமான தகவல் இதன் மூலம் நமக்கு தரப்படுகிறது. அடுத்ததாக அல்லாஹ் இன்னும் ஒரு செய்தியை சொல்லுகிறான். தஷாபஹத் குலூபுஹும். இந்த மக்கா முஷ்ரிக்குகளுடைய உள்ளமும் யூத கிறிஸ்தவர்களுடைய உள்ளமும் ஒன்றுபட்டது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதில் சத்தியத்தை மறுக்கிற விஷயத்தில் இவர்கள் எல்லோருடைய உள்ளமும் ஒன்றுதான் என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். இப்போ பொதுவாக உலகம் அழியும் வரைக்கும் சத்தியத்தை நிராகரிக்கிறவர்கள், சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மறுப்பவர்கள் விதண்டாவாதம் புரிந்து கொண்டே இருப்பார்கள் என்கிற மிக முக்கியமான ஒரு செய்தியை அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு பதிவு செய்கிறார்.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதிலே இன்னும் ஒரு மிக முக்கியமான விளக்கத்தையும் தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது உள்ளத்திற்கும் நாவுக்கும் இடையில் ஒரு தொடர்பு இருக்கிறது. உள்ளத்தில் உள்ளதுதான் வாயால் வரும் என்று சொல்கிறார்கள். உண்மையிலே இது ஒரு அடிப்படையான ஒரு அம்சமாகும். இதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளம் என்பதுதான் நாவினுடைய மிக முக்கியமான அடிப்படையாக இருக்கிறது. இப்போ நாவும் உள்ளமும் இணைந்து செயற்படக்கூடியவை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், லா யஸ்தகீமு ஈமானு அப்தின் ஹத்தா யஸ்தகீம கல்புஹு. ஒரு அடியானுடைய ஈமான் சீராக மாட்டாது அவனுடைய உள்ளம் சீராகிற வரைக்கும். வலா யஸ்தகீமு கல்புஹு ஹத்தா யஸ்தகீம லிசானுஹு. அவனுடைய நாவு சீராகிற வரைக்கும் அவனுடைய உள்ளம் சீராகாது என்று சொன்னார்கள். அந்த உள்ளத்திற்கும் நாவுக்கும் இடையில் மிக நெருக்கமான ஒரு தொடர்பு இருப்பதை இந்த ஹதீஸும் அதுபோல இந்த வசனமும் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. அடுத்ததாக அல்லாஹு தஆலா சொல்கிறான், கத் பையனல் ஆயாத்தி லிகௌமின் யூகினூன். உறுதியாக நம்பக்கூடிய மக்களுக்கு நாம் நம்முடைய அத்தாட்சிகளை வசனங்களை தெளிவுபடுத்தி விட்டோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அல்லாஹ்வை ஈமான் கொள்ளக்கூடிய மக்கள் அல்லாஹ் இறக்கக்கூடிய வசனங்களை கொண்டு படிப்பினை பற்றி ஈமான் கொள்ளுவார்கள். அவர்கள் அதிலே உறுதியாக இருப்பார்கள். அவர்களுக்கு குழப்பம் வராது. இப்போ குழப்பம் வரும் யாருக்கென்றால் விதண்டாவாதிகளுக்கும் சத்தியத்தை மறுக்க வருகிறவர்களுக்கும் அது ஒரு குழப்பம் போல தோன்றும். வேண்டும் என்று அவர்கள் விதண்டாவாதம் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் ஈமான் உள்ள மக்கள் அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய வசனங்களை ஈமான் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் இங்கே பதிவு செய்கிறார். 119வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்னா அர்சல்நாக பில் ஹக்கி பஷீரன் வ நதீரா வலா துஸ்அலு அன் அஸ்ஹாபில் ஜஹீம். இப்போ நபியை பார்த்து சொல்லுகிறான், நபியே, நிச்சயமாக நாம் உம்மை பஷீரன் நன்மாராயம் கூறுபவராகவும், வ நதீரா எச்சரிக்கை செய்பவராகவும், சத்தியத்தை கொண்டு பில் ஹக்கி சத்தியத்தை கொண்டு தூதராக அனுப்பியுள்ளோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற மார்க்கம் சத்திய மார்க்கம் என்பதை அல்லாஹ் இங்கே மிக உறுதியாக பதிவு செய்கிறார். அதனால்தான் இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் என்பதை குர்ஆனிலே சொல்கிறார். வமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின். இஸ்லாம் அல்லாத ஒரு தீனை ஒருவன் ஏற்றுக்கொண்டால் ஒருவன் பின்பற்றினால் அவனிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படவே மாட்டாது. ஏனென்றால் இஸ்லாம் மட்டும்தான் சத்திய மார்க்கம். இது குர்ஆனுடைய நிலைப்பாடாகும். அதற்கான நியாயங்களையும் குர்ஆன் நிறைய சொல்கிறது. ஏற்கனவே உள்ள வேதங்கள் அல்லது மதங்கள் அவற்றிலே பாதுகாப்பு தன்மை இல்லை. அதாவது வேதங்கள் அல்லாஹ் அருளியபடி பாதுகாக்கப்படவில்லை. அதுபோல் அதிலே மனிதர்களுடைய அபிப்பிராயங்கள் பூத்தப்பட்டிருக்கின்றன. பகுத்தறிவுக்கு பொருந்தாத பல விஷயங்கள் அதிலே இருக்கிறது. இவ்வாறான பல்வேறு காரணங்களை அடிப்படையாக வைத்து அல்லாஹ்விடத்தில் சத்திய மார்க்கம் என்றால், உண்மையான மார்க்கம் என்றால் அது இஸ்லாம் ஒன்றுதான் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு உறுதிப்படுத்துகிறார். அப்புறம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கம் சத்திய மார்க்கம். இரண்டாவதாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மார்க்கத்தை பின்பற்றுகிறவர்களுக்கு நன்மாராயம் கூறக்கூடியவர்களாகவும் அதை நிராகரிக்கிறவர்களுக்கு நரகத்தை கொண்டு எச்சரிக்கை செய்கிறவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லுகிறார். இந்த இடத்திலே அழைப்பு பணியிலே, தாவா பணியிலே ஈடுபடுகிறவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு வழிகாட்டல் இருக்கிறது. நாம் இந்த மார்க்கத்தை பிரச்சாரம் செய்ய வருகிற போது இந்த மார்க்கம் சத்திய மார்க்கம் என்கிற உறுதியான நம்பிக்கையோடு பயணிக்க வேண்டும். இது முதல் விஷயம். நமக்கு நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து போதிக்க வருகிற நேரத்தில் அதில் நமக்கு குழப்பம் இருக்கக்கூடாது. இப்போ இஸ்லாத்தை போதிக்கிற வருகிற ஒருவருக்கு இஸ்லாத்தை பற்றிய தெளிவு இருக்க வேண்டும். தௌஹீதை போதிக்க வருகிறவருக்கு தௌஹீதை பற்றிய தெளிவு இருக்க வேண்டும். அந்த உறுதியோடு அவர் செல்ல வேண்டும். ரெண்டாவது, இதை ஏற்றுக்கொள்ள வருகிறவர்களுக்கு, முஸ்லிமாக வாழ்ந்து மரணிக்கிறவர்களுக்கு வெற்றி இருக்கிறது என்கிற நன்மாராயத்தை சொல்ல வேண்டும். அதே போல யாரெல்லாம் இந்த மார்க்கத்தில் உள்ளவற்றை மார்க்கத்தை நிராகரிக்கிறார்களோ அவர்களுக்கு நரகம் இருக்கிறது என்பதை எச்சரிக்கை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தி அல்லாஹ் சொல்லி இந்த வசனத்தை முடிக்கிறான். வலா துஸ்அலு அன் அஸ்ஹாபில் ஜஹீம். நபியே, நரகவாசிகள் பற்றி நீர் விசாரிக்கப்பட மாட்டீர். நிராகரித்து விட்டு போகிறவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பு கிடையாது. இது எல்லாவற்றுக்கும் பொருந்தும். பாவம் செய்கிறவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பு கிடையாது. எனவே அவர்களுடைய வழியில் தாவா செய்கிற நமக்கும் நிராகரித்து விட்டு ஒருவர் போகிறார், நரகம் போகப் போகிறேன் என்று ஒருவர் போய்கொண்டிருக்கிறார், அதுக்கு நமக்கு பொறுப்பு கிடையாது. நாம் மன அழுத்தத்திற்குள்ளாக வேண்டிய அவசியம் இல்லை. நாம் விரக்தி அடைய வேண்டிய அவசியம் இல்லை. நாம் ஆக்ரோஷப்பட்டு கோபப்பட்டு நம்மை டென்ஷன் ஆக்கி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இன்று சில தாயிகள் சிலர் பாவம் செய்யும் போது, நரகவாசிகளுடைய செயல்களை செய்யும் போது சும்மா கோபப்பட்டு கத்துகிறார்கள். அவசியம் இல்லை.
அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை என்றால் அது அவர்களுடைய விருப்பம். ஃபமன் ஷாஅ ஃபல்யுமின் வமன் ஷாஅ ஃபல்யக்ஃபுர். விரும்பியவர் ஈமான் கொள்ளட்டும், விரும்புபவர் நிராகரிக்கட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். ஈமான் கொண்டால் வெற்றி பெறுவார் பஷீர் என்கிற நன்மாராயத்தை சொல்ல வேண்டும். நீங்கள் ஈமான் கொள்ளாவிட்டால் நரகம் போவீர்கள் என்கிற நதீர் எச்சரிக்கையை சொல்ல வேண்டும். அதோடு நம்முடைய பொறுப்பு முடிகிறது. فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَى آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَذَا الْحَدِيثِ أَسَفًا. ஆரம்பத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்கள் ஈமான் கொள்ளவில்லை என்ற அந்த கவலையில் மன அழுத்தத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்பதை இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறார். அதுக்கு பிறகுதான் அல்லாஹ் சொல்கிறான், சத்தியம் அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடியது. ஃபமன் ஷாஅ ஃபல்யுமின் வமன் ஷாஅ ஃபல்யக்ஃபுர் லக்கும் தீனுக்கும் வலிய தீன். எனவே இந்த மார்க்கத்தில் அதை ஏற்றுக்கொள்கிற சுதந்திரம் தரப்பட்டிருக்கிறது. யாரையும் ஃபோர்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆயுதத்தை காட்டி ஃபோர்ஸ் பண்ணவோ அல்லது வார்த்தைகளால் ஃபோர்ஸ் பண்ணவோ அல்லது பரிசு பொருட்கள் தருகிறோம், பணம் தருகிறோம் என்று ஆசை காட்டியோ அழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அனுப்பியிருப்பது பில் ஹக், சத்தியத்தை கொண்டு அனுப்பியிருக்கிறார். எனவே இந்த சத்தியம் வெல்லும். வகுல் ஜா அல் ஹக்கு வஸஹக்கல் பாத்தில், நிச்சயமாக சத்தியம் வெல்லும், அசத்தியம் அழியும். இன்னல் பாத்தில கான ஜஹூகா, நிச்சயமாக பாத்தில் அழிந்தே போகும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி இருக்கும் போது நாம் எதற்கு டென்ஷன் ஆக வேண்டும்? நாம் ஏன் நம்மை போய் மனநோயாளியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும்? அவசியம் இல்லை. லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் நிர்பந்தம் கிடையாது என்று அல்லாஹ் சொல்கிறான். நம்முடைய டியூட்டியை நம்ம செய்ய வேண்டும், நம்ம எத்தி வைக்க வேண்டும். நன்மாராயம், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு சுவர்க்கம் கிடைக்கும், இந்த உலகத்தில் மன நிம்மதி கிடைக்கும், அமைதியான வாழ்க்கை கிடைக்கும் என்கிற விஷயங்களை நாம் தெளிவுபடுத்த வேண்டுமே தவிர நாம் யாரையும் ஃபோர்ஸ் பண்ண வேண்டிய அவசியமில்லை, நம்மை நாம் வருத்தி கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அவர்களை பற்றி நாம் கேள்வி கேட்கப்படுவதில்லை. அவங்க நரகம் போகிறோம் என்று நின்றால் அது அவர்களுடைய இஷ்டம். அதற்காக வலா துஸ்அலு அன் அஸ்ஹாபில் ஜஹீம், நரகவாசிகளை பற்றி நபியே நீர் கேள்வி கேட்கப்பட மாட்டா என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த 118 119 ஆகிய இரண்டு வசனங்களும் ஏனைய வசனங்களைப் போல மிக முக்கியமான வசனங்களாக காணப்படுகின்றன. இவை சொல்லக்கூடிய கருத்துக்கள் அனைத்தையும் நாம் சரியான முறையில் புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக.